காளியர்களே,
நீங்கள் சென்று மகிட சம்பாரம் போர் முடித்து வாருங்கள் என்று சொல்ல வேதாளத்தை அழைத்து கொண்டு அஷ்டகாளி 8 பேர் ஒன்றாகவே சேர்ந்து
சரி, ஆமா, ஒன்றாக சேர்ந்து
மகிட சம்பாரம் போர் முடிக்க வேண்டுமே என்று சொல்லி அவளங்கு எங்கே வருகின்றாள்?
சரி, காளியர்கள் 8 பேர்கள் எங்கே வருகிறாள்?
வல் கைலாசமும் தாண்டு விட்டு காளியர்கள் வாராளையா.
கைலாசமும் தானு விட்டு காளியர்கள் வாராரையா.
வல் மகிடனுட போர் முடிக்க மாகாளி வாராளையா.
மகிடனுடன் போர் முடிக்க மாகாளி வாராரையா.
வல் வேதாளத்தை முன்னால் விட்டே முன்னால்
ஏ முன்னால் விட்டே விட்டே
முன்னால் விட்டே காளியர்கள் வாராளையா வாரம்
ஐயா வாராரையா,
காளியர்கள் வாராளையா வாராளையா.
ஐயா வாராரையா.
வேதாளத முன்ன வேட முன்ன வேட
முன்னால் விட்டே
காளியர்கள் வாராரையா வாராரையா.
அப்படி அங்க இருக்கக்கூடிய அஷ்டகாளி 8 பேர் ஒன்றாகவே சேர்ந்து வேதாளத்தை முன்னாலே விட்டு
ஆமா, வேதாளத்தை முன்னே விட்டு
அப்படி வந்து கொண்டே இருக்க மச்சரிசி வனம் செல்ல வேண்டும், மகிட சம்பாரம் போர் முடிக்க வேண்டுமே என்று சொல்லி அப்படி வரக்கூடிய நேரத்தில் அப்படி இங்கே இருக்கக்கூடிய முப்பிடாதி அம்மன் சதுரமாறு சடமாறு அக்கடி சட்டிக்காரி காந்தாரி கருமாரி
சரி, ஆமாம், சபாஸ், சரி, காந்தாரி கனக துர்க்கை அம்மாள்,
அஷ்டகாளி 8 பேர் கடிலே கண்டார்.
ஆமாம்,
அப்படி வேதாளத்தை வரவழைத்து, அப்பா வேதாளம், நாம் மச்சரிசுவனம் செல்ல வேண்டுமே என்றால்
சரி, ஏ வேதாளம், ஆமா, கால்நடையா நடந்து போக முடியாது.
அதனால் 8 தண்டியல் அடித்து வர வேண்டும்
8 பேர்களுக்கும் 8 தண்டியர்கள் அடிக்க வேண்டும்.
அப்படின்னு வேதாளத்திடத்திலே சொல்ல வேதாளம் கடிலே கண்டார்.
சரி, ஆமாம்,
அப்படி அங்கே இருக்கக்கூடிய அஷ்டகாளி 8 பேர்களுக்கும் அது அங்கு எப்படியா தண்டியல் அடித்து வருகின்றது?
சரி, எப்படி தண்டியர் அடிக்கிறார்கள்?
அங்கே முத்தாருக்கு ஏற்றதொரு முத்தி வருண தண்டியடா,
அமுத்தாரிக்கு ஏத்ததொரு முத்து வர் தண்டிகடா.
அத வெக்காடிக்கு ஏற்றதொரு வெள்ளை வருண தண்டியடா,
ஆவக்காளிக்கு ஏத்ததொரு வெள்ளை வர் தண்டிகடா.
அத கருமாறிக்கு அங்க ஏற்றதொரு அத கருப்பு வருண அங்க தண்டியடா, தண்டியடும் தானடித்து அங்க தண்டியடும் தானடித்து அங்க வேதாளமும் வருகுதையா.
கருமாரிக்கு ஏத்ததொரு கருப்பு வர்ண ஆதண்டிகடா. ஏந்தே ஏந்தே ஐயா
தண்டியார் தான் அடித்து தண்டியாரதான் அடித்து ஏ வேதாளமோ வருகுறை.
அடி முத்தாரிக்கு ஏற்றதோரு,
ஆ முத்து வர்ற கூடாரம்,
வெக்காளுக்கு ஏற்றதோரு,
வெள்ளை நிற கூடாரம்,
கருமாரிக்கு ஏற்றதோரு,
கருப்பு நிற கூடாரம்.
அப்படி 8 தண்டியல் எடுத்து அஷ்டகாலி 8 பேர்களை அமர வைத்து நேராக அங்க இருக்கக்கூடிய மச்சரசு வனத்துக்கே வருகின்றார்.
சரி. அமர வைத்து சரி.
மச்சரசு வனத்திற்கே வர அஷ்டகாலி 8 பேர் கடிலே கண்டார்.
ஆமாம். காளியர்கள் 8 பேர்களும் என்ன நினைக்கிறாள்?
மகிட சம்பாரம் போர் முடிக்க வேண்டுமே என்றால் நாமல் கொண்டு வந்திருக்கின்றோமே ஆயுதங்கள், அந்த ஆயுதங்கள் அத்தனையும் துருபிடிச்சு போய் இருக்கு.
ஆமாம் ஆமாம். என்ன ஆண்டவன் கொடுத்த ஆயுதங்கள் அத்தனையும் துருப்பிடிச்சிருக்கு.
சரி, அதனால
ஆயுதங்களுக்கு நாமல் உயிர் கொடுக்க வேண்டும்.
அப்படி உருவேற்ற வேண்டும்.
சரி.
10 நாள் பார பூஜை செய்ய வேண்டும்.
ஆமாம்.
அப்படி பார பூஜை செய்ய வேண்டுமே என்றால் நாம் எந்த திசையில் கூடாரம் அடிக்கலாம்?
சரி. வேதசையில் கூடாரம் அடிக்கலாமா?
மிஞ்சியதை கொண்டு செல்வார்னு சொல்லுவாங்க.
அப்படியானா கீ திசையில கூடாரம் அடிப்போம்.
கெட்டுநந்தோர் கிழக்கே செல்வார்னு சொல்லுவாங்க.
அப்போ ஒருவேளை தென் திசையில கூடாரம் அடிச்சா என்ன?
தெற்கே சென்றால் திரும்பி வர போறதில்லை.
அப்ப எந்த திசையில கூடாரம் அடிக்கலாம்?
வடக்கே சென்றால் வாழ்வு உண்டு நிச்சயம்.
சபாஸ்.
அதனால் வடக்கு கோட்டை வாசலிலே சென்று 8 கூடாரம் அடிக்க வேண்டும் அப்படின்னு குதிரைப்படை கட்டி அஷ்டகாலி 8 பேர் கடையிலே கண்டார்.
ஆமாம். சரி சரி.
அப்படி தசரா கொடி நாட்டி தசரா கோளுக்கு இருந்து வருகின்றார்.
ஆமாம். ஆ காளியர்கள் 8 பேர்களும் தசரா கொடி நாட்டி தசரா கொழுவு இருக்கிறார்.
அப்படி இங்கே இருக்கக்கூடிய முப்பிடாதி சந்தனமாறு சடமாறு அக்கடி சட்டிக்காரு காந்தாரி கருமாரி
காந்தாரி கனகதுர்க்கை எம்மாள்
அஷ்டகாலி 8 பேர் ஒன்றாகவே சேர்ந்து
அவர்கள் ஒன்றாக சேர்ந்து
10 நாள் பார பூஜை செய்ய வேண்டுமே என்று சொல்லி அவள் அங்கு எப்படியா கொலுவிருந்து வருகின்றாள்?
ஆமாம். காளியர்கள் 8 பேர்களை எப்படி கொழுவிருக்கிறாள்?
அவள் ஒன்றாவது நாளையிலே உடையவரை தஞ்சோம் என்றாள்.
ஒன்றாவது நாளையிலே உடையவரை தஞ்சோம் என்றார்.
அவள் இரண்டாவது நாளையிலே இறையோனை கரங்குவித்தாள்.
இரண்டாவது நாளையிலே இடையோரை கரங்கொடுத்தார்.
அவள் மூன்றாவது அகநாளையிலே அவள் முக்கணனை அகை அடி பணிந்தாள்.
மூன்றாவது நாளையிலே முக்கனை ஆராடி பணிந்தார்.
அவள் நான்காவது அகநாளையிலே அவள் நாராயணை அங்கே அடி பணிந்தாள்.
நான்காவது நாளையிலே நாராயணை ஆராடி பணிந்தார்.
அவள் ஐந்தாவது நாளையிலே அங்கே ஐந்தாவது நாளையிலே அத ஐங்கரனை அடிபணிந்தாள்.
இலே
ஐந்தாவது நாளையிலே, ஐந்தாவது நாளையிலே அவ ஐங்கரனே கரங்குமேத.
அடி ஒன்றாவது நாளையிலே
ஒன்றாவது நாளையில்
உடையவரை தஞ்சம் என்றாள்.
சரி.
இரண்டாவது நாளையிலே இறையோனை கரங்குவித்தாள்.
ஆமா, இறையோன் கரங்கு வைத்தாள்.
மூன்றாவது நாளையிலே
முக்கண்ணனை கரங்கு வைத்தாள்.
நான்காவது நாளையிலே
நாராயணனை கரங்குவித்தாள்.
ஐந்தாவது நாளையிலே
ஐங்கரனை கரங்குவித்து நிற்கிறாள்.
அப்படி அங்கே இருக்கக்கூடிய அஷ்டகாளி 8 பேர் ஒன்றாகவே சேர்ந்து அப்படி ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை என்றும் 10 நாள் வார பூஜை செய்து வர அப்படி அங்கே இருக்கக்கூடிய கூடாரத்திலே அமர்ந்து கொண்டு அப்படி அஷ்டகாளி 8 பேர்களும் கொலுவிருக்கக்கூடிய நாளையில்
ஆமாம். சரி. ஆமாம். சரி. இவ 8 பேரும் கொலுவிருக்கும் போது
இந்த மகிடாசுரோட கோட்டையில் இருக்கக்கூடிய
6 லட்சம் காவலர்களும் கோட்டையை சுத்தி பார்க்க வர்றாங்க.
அந்த 6 லட்சம் காவலர்களுக்கும் அங்கே என்னய்யா வேலை?
எம்மா ஒரு நாளைக்கு காலையில் ஒரு தடவை, மாலையில் ஒரு தடவை கோட்டையை சுத்தி பார்க்கணும்.
சரி சரி. ஓ, அந்த 21 சுற்று கோட்டையை சுற்றி வரணும்.
ஏன்னா
சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிடக்கூடாதுல்ல.
இந்த காவல் இருக்கான் பாரு, இவனுக்கு வேலை கொடுக்கலன்னா கண்ணை மூடி தூங்கிடுவான்.
ஆமாம். சரி,
அதனால சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு அவனுக்குன்னு ஒரு வேலை கொடுக்கணும்.
வேலை கொடுக்கணும்.
அதனால 6 லட்சம் காவலர்களும் கோட்டையில் அசம்பாதம் நடக்கக்கூடாது அப்படின்னு கோட்டையை சுத்தி பார்க்காங்க.
சரி. அப்படி சுற்றி பார்த்து கொண்டு வரக்கூடிய நேரத்தில் வடக்கு கோட்டை வாசலுக்கே வர 8 கூடாரம் அடித்திருப்பதை கடிலே கண்டார்.
ஆமாம். சபாஸ். இவ 8 கூடாரத்தை அடித்திருப்பதை காவலர் கண்டான்.
குதிரைப்படை கட்டியிருக்கு.
ஆமாம்.
ஒரே கலர் கலராக பட்டு பாவாடை தாவாணியாக காயுது.
சரி.
நம்மளுடைய அரண்மனைக்கு யார் வந்திருப்பா?
என்ன நம்மளுடைய மன்னன் கோட்டை கேள்விப்பட்டா வரமாட்டாங்க.
சரி, வரமாட்டார்களே.
ஆனா கோட்டையில வந்து குதிரைப்படை கட்டி இருக்கு, பட்டுகள் கலர் கலரா காய போட்டிருக்கு.
சரி, காய போட்டிருக்கு.
ஒருவேளை இந்த காலேஜ் பிள்ளை டூர்கிரு வந்திருக்குமா?
சரி, டூரிஸ்ட் வந்தால் இங்கேயே வரப்போகிறாங்க,
இங்க வரமாட்டாங்களே, மன்னன் கோட்டைக்கு வரமாட்டாங்க.
வரமாட்டாங்களே.
சரி, நாம வந்திருப்பது யாருன்னு பார்ப்போம்.
அந்த கூடாரத்தின் வாசல்ல ஒரு பயிர் தள்ளி அமர்ந்திருக்கான் பார்த்தியா?
ஆமாம் ஆமாம்.
அவளை கூப்பிட்டு கேட்ட வேண்டியதுதான் அப்படின்னு காவலர் கடிலே கண்டார்.
சரி.
அடே வயிறு தள்ளி, இங்கே வாப்பா
ஏ வயிறுதள்ளி, எத்தனை தடவை கூப்பிட்டாலும் பார்க்க மாட்டான் போல.
அப்படின்னு வேதாளத்தை அழைக்கவும் வேதாளம் ஓடோடி வருகின்றார்.
சரி. ஆமாம்.
அப்பா காவலர்களே, யாரை பார்த்து வயிறு தள்ளின்னு கூப்பிட்டீங்க?
ஐயா, உன்னைய பற்றி தான் கூப்பிடுறேன்.
என்னப்பா கூப்பிட்டீங்க?
ஆமாம்.
எதுக்குப்பா கூப்பிட்டீங்க?
அதாவது இங்கே கூடாரம் அடிச்சிருக்கு, குதிரைப்படை கட்டியிருக்கு, இங்கே வந்திருப்பது யாரு?
ஆமா. சரி
நீ வாசல்ல உட்கார்ந்துருக்க, இங்கே வந்திருப்பது யாரப்பா?
சரி. எங்க அம்மா தான் வந்து கூடாரம் அடிச்சிருக்கா.
உங்க அம்மா வந்திருக்காளா?
ஆமா.
உங்க அம்மா பேரு?
எங்க அம்மா பேரு முப்பிடாதி.
சரி.
அஷ்டகாளி 8 பேர் வந்திருக்கா.
உங்க அம்மா 8 பேருங்க வந்திருக்கா.
ஆமா.
சரி, கூடாரம் அடிச்சது சரி.
சரி.
எங்க மன்னங்கிட்ட கேட்டிருக்கியா?
உங்க மன்னனை கேட்கணுமா?
அல்லது எங்க காவலர்கள் எங்கிட்ட ஏதாவது ஒரு வார்த்தை கேட்டிருக்கியா?
எதுக்கு உங்க மன்னனை கேட்கணும்?
எங்க மன்னன் மகிடாசுரன் உலகத்திலே சாகாத வரம் வாங்கிட்டு வந்திருக்கிறான்.
சரி. சரி, வாங்கிட்டு போட்டோம்.
அவன் கோட்டைக்குள்ள வரணும்னா
சரி.
5 பஞ்சபூதமும் கிடுகிடு கிடுகிடு நடுங்கும்.
அப்படியா?
அப்பேற்பட்ட மன்னனுடைய கோட்டையில வந்து கூடாரம் அடிச்சிருக்கியே, எவ்வளவு தைரியம் இருந்தா அப்படின்னு காவலர் கேட்டான்.
சரி. அப்பா காவலர்களே, உங்க மன்னனை பார்த்து உங்களுக்கு வேணா பயமா இருக்கலாம்.
ஆ சரி.
அதுக்கு எங்க அம்மா பயந்து போவாளா?
ஆமா, பயப்பட மாட்டா.
எங்க அம்மா எதுக்கு வந்திருக்கா தெரியுமா?
ஏன் உங்க அம்மா இங்க எதுக்கு வந்திருக்கா?
மகிட சம்பாரம் போர் முடிக்க தான் வந்திருக்கா.
மகுட சம்பாரம் போர் முடிக்க வந்திருக்கிறாளா?
ஆமா. என்னாச்சு?
எங்க மன்னன் மகிடாசுரை எப்பேற்பட்ட வரம் வாங்கிட்டு வந்திருக்கிறான்.
சரி.
உலகத்திலே சாகாத வரம் வாங்கிட்டு வந்திருக்கிறான்.
சரி.
ஆயுதத்தை கொண்டு வெட்டினாலும் சாக மாட்டான்.
சாக மாட்டான்.
அப்பேற்பட்ட மன்னனை கொல்ல வந்திருக்கும்னு சொன்ன உடனே எனக்கு ஆணவ சிரிப்பு.
வானவ சிரிப்பு வருதோ?
ஆமா, மந்து காவலருக்கு ஆணவ சிரிப்பு வருது.
வரதானே செய்யும். உங்க அம்மா அம்மான்னு சொல்றல்ல, உங்க அம்மா அம்மா வெளியே வர சொல்லு பார்ப்போம்.
ஆமா. ஆ, எங்க அம்மா வெளியே வந்தான்னு வச்சுக்கோ, நீங்களும் பக்கத்தில் நிற்க மாட்ட, 10 அடிக்கு அந்த புறம் போயிடுவேன்.
சரி. அப்படியா?
ஆமா.
வர சொல்லு பார்ப்போம் அப்படின்னு அஷ்டகாளி 8 பேர் கூடாரத்துலேருந்து காதுல கேட்டா, நம்ம பிள்ளைகிட்ட வந்துலாம் யாரோ அதட்டி உதட்டி பேசிட்டு இருக்காங்க
அம்மான்னா. சரி. நம்ம மகங்கிட்ட வந்து யாரோ அதட்டி உதட்டி பேசுறான்.
அப்படின்னு கூடாரத்தை விட்டு வெளியே வந்தா.
சரி.
முன்னால் என்ன காவலர்லாம் பின்னாடி ஓடுறாங்க.
ஏன் முன்னால நின்னவன் பின்னால ஏன் போடுறான்?
10 நாள் பார பூஜை செஞ்சிருக்கான, அவகிட்ட நிக்க முடியுமா?
ஆமா. அக்கினி சோலையா இருக்கா.
அக்னி சோலையா நிக்கா.
அவ அக்கினி சட்டிக்காரி.
சரி.
அவ வந்த உடனே அக்கினி சோலையா இருக்கு.
பின்னால் நின்ன காவலர் முன்னாடி வர்றாங்க.
சரி.
8 கன்னி பெண்கள் தானே, இவங்களுக்கு பயந்து நம்ம பின்னாடி போகலாமா?
ஆமா. அப்படின்னு முன்னால நின்னவன் பின்னால போறான், பின்னால நின்னவன் முன்னால வாரான்.
அஷ்டகாவலி 8 பேர் கடையிலே கண்டார்.
சரி.
அடே காவலர்களே, உங்களுக்கு உயிர் மீது ஆசை இருந்தால்
என்ன இடத்த காலி பண்ணி ஓடிருங்க.
இந்த இடத்தை விட்டு ஓடிருங்க.
ஆமா.
வீணா என்னோடு போர் செஞ்சு நீங்க மாண்டு மடிய வேண்டாம்.
எம்மா, நாங்க 6 லட்சம் காவலர்கள் இருக்கிறோம்.
என்ன? சரி.
நீ 8 பெண்கள் வந்திருக்கிற.
சரி.
எங்களோட சண்டை செய்துட்டு அதுக்கப்புறம் எங்க மன்னன் மகிடாசுரனை வேணா நீங்க சம்காரம் செய்யுங்க.
சரி, உங்க 6 லட்சம் காவலரோட சொன்னா யாரு கேட்கா அப்படின்னு அஷ்டகாளி 8 பேர் கடையிலே கண்டார்.
ஆமா. சரி இறங்கு போட்டு பார்ப்போம்.
போட்டு பார்ப்போம் அப்படின்னு அஷ்டகாளி 8 பேர்களும் 6 லட்சம் காவலரோடு சண்டை செய்ய அந்த 6 லட்சம் காவலர் மாறை நொடிக்குள்ளே கொன்று குவித்தாள்.
ஆ சரி சரி. அப்பளத்தினர் இருக்கிற மாதிரி 6 லட்சம் காவலர்களையும் தவிடு பொடியாக்கிட்டா.
சரி சரி,
உப்பு மூடிய குமிச்ச மாதிரி குமிச்சு வச்சுட்டா.
குமிச்சு வச்சிருக்கான்.
சரி.
அதுல 2 காவலருக்கு மட்டும் லேசா உயிர் இருக்கு.
ஆமா.
இந்த காளியர் லேசா குடிசலை பார்த்தா திரும்பினா 2 பேரும் ஓட்டத்துல பிடிச்சிட்டான்.
சரி. அவன் ஓடுதான்.
அப்படிங்க இருக்கக்கூடிய சந்தனமாரி கடையிலே கண்டார்.
என் தேவி உச்சினி மகாளி சொல்றா, எக்கா முப்புடாதி
எக்கா முப்படாதி, நம்ம கையை தப்பி 2 பேரும் ஓடுறான் பாரு, புட்டி புட்டி.
எம்மா, அவன் 2 பேரும் போகட்டும்.
என்ன போகட்டும்.
அவன்தான் மகிடாசுரனுக்கு ஏமனும் காலனும்.
சரி
இவன் போய் சொன்னாத்தான் வடக்கு கோட்டை வாசலுக்கு மகிடாசுரன் வருவான்.
சரி, மகிடாசுரம் வருவான்.
அவன் மகிடாசுரன் அங்க வந்தாத்தான் அவனை தூக்கி போட்டு அவன் குடலை உருவ முடியும்.
சரி சரி சரி, அதனால் அவன் போகட்டும்.
ஆ, அவன் 2 பேரும் போகட்டும்.
அந்த 2 காவலரும் கடியிலே கண்டு அவர் அங்கு எங்கே வருகின்றார்?
ஆமாம். காவலர் 2 பேர் எங்கே வருகிறான்?
அவர் வடக்கே கோட்டை வாசல் வீட்டு அந்த காவலரும் வாரரையா. அவர் ஓட்டம் நல்ல பெருநடையா. அங்க ஓடி வாரார் காவலரோ. உங்கள் மன்னாதி மன்னவரே, உங்கள் மன்னாதி மன்னவரே, உங்கள் மகுட மூடி தரித்த மன்னா.
மன்னகாதே மன்னவரே, மன்னகாதே மன்னவரே, ஏ மகுட மூடிய தரித்த மண்ணு.
அவன் அபயம் நல்ல அபயம் என்றே அவன் அபய சேத்தம் போட்டு வாரா.
போட் போட்
அந்த மகிடனோட கோட்டைக்குத்தான் காவலரும் வாரரையா. அவர் ஓட்டம் நல்ல பெருநடையா. அந்த ஓட்டம் நல்ல பெருநடையா. அங்க ஓடி வாரார் காவலரும்.
வாட்ட நல்ல பெருநடையா, வாட்ட நல்ல பெருநடையா, ஏ ஓடி வாரா காவலரோ. ஏ
அந்த இரண்டு காவலரும் கடிலே கண்டு ஓட்டம் புரடையாய் ஓடோடி வருகின்றார்.
ஆமாம், தலை தப்பிச்சது தம்பராம் புண்ணியம்னு ஓடோடி வாரான்.
எங்கள் மன்னாதி மன்னவரே மகுடமுடி தரித்த மன்னா,
என் மகிட முடி தரித்த மன்னா,
அப்படி அபயம் அபயம் என்ற அபய சத்தம் போட்டு வர அப்படி அங்க இருக்கக்கூடிய மகிடாசுரனிடத்திலே ஓடோடி வருகின்றார்.
ஆமாம், சரி, ஆ,
மன்னா, இப்படி பஞ்சனமெத்தேடை படுத்து நித்திரை செய்வது போலே படுத்திருக்கின்றீர்களே,
ஆமாம், கவலை இல்லாம நீங்க உறங்குதியே.
உங்கள்கிட்ட தூக்கமா வருது?
ஆமாம், சரி.
உங்களுடைய கோட்டைக்கு அஷ்டகாளி 8 பெண்கள் வந்திருக்காங்க.
அவ 8 பெண்கள் வந்திருக்கிறா, 6 லட்சம் காவலர்கள்
6 லட்சம் காவலரையும் கொன்று குவித்து விட்டாள்.
அப்படியே கொன்று குவித்து தூத்துக்குடியில் உப்பு மூடி அட்டில் போட்ட மாதிரி போட்டு வச்சிருக்கா.
சரி, நீங்க என்னமோ தூங்கிட்டு இருக்கீங்களே.
நாங்கள் 2 பேரும் தலை தப்பிச்சது தம்பராம் பொண்ணின்னு உங்ககிட்ட சொல்லதுக்கு வந்திருக்கோம்.
சரி, ஓடி வந்திருக்கோம் ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஆமாவா? சரி, ஆமாம்,
எந்திரிங்க மன்னா. ஆடு மகிடாசுரன் காதிலே கேட்டான், என்னது என்னுடைய கோட்டைக்கு பெண்கள் வந்திருக்காங்களா?
சரி. அவ 8 பெண்கள் வந்திருக்கிற 6 லட்சம் காவலரையும் கொன்றிருக்கான்னு சொல்லுது.
8 பெண்கள் வந்து 6 லட்சம் காவலரையும் கொல்ல முடியுமா?
ஆ, அது எப்படி கொல்ல முடியும்?
எப்படி கொல்ல முடியும் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மகிடாசுரன் பார்த்தான்.
சரி, ஆமாம்,
சரி, நான் போய் பார்த்துட்டு வரட்டுமா?
ஆமாம், நாமல் சென்று பார்ப்போம்.
சரி
இந்த காவலர் உண்மையை சொல்றானா இவன் பொய்ய சொல்றானே தெரியலை, அதனால நாமல் சென்று பார்த்துட்டு வருவோம்னு மகிடாசுரன் ரதத்தில் ஏறி வாரான்.
சரி, தெரியாது. சரி, ஆடி தங்க ரதத்திலேயே அமர்ந்து கொண்டு ஆடி அங்கே இருக்கக்கூடிய மன்னனான மகிடாசுரன்
ஆமாம், அந்த மகிடாசுரன்
அஷ்டகாளி 8 பேரை பார்க்க வேண்டுமே என்று சொல்லி அவன் அங்கு எங்கே வருகின்றான்?
சரி, அவன் மகிடாசுரன் எங்க வருகிறான்?
அவன் தங்க நல்ல ரதமதியிலே தானே வாரான் மகிடாசுரன். அந்த காளியரை பார்க்க வேண்டே மகிடனவன் வாரனையா. அந்த வடக்கு வாசல் கோட்டைக்கு தான், அந்த வடக்கு வாசல் கோட்டைக்கு தான் மகிடாசூரன் வாரானையா.
வடக்கு வாச கோட்டை கேது, வடக்கு வாச கோட்டை கேது, ஏ வாரானே மகிடாசுரே.
அப்படி அஷ்டகாளி 8 பேர்களை பார்க்க வேண்டுமே என்று சொல்லி வடக்கு கோட்டை வாசலுக்கே வர
ஆமாம், மகிடாசுரன் வடக்கு கோட்டை வாசல்ல வந்து பார்க்கான்.
ரதத்திலே வந்து கொண்டே இருக்கவும் காளியர் கடிலே கண்டார்.
சரி, ஆமாம், எக்கா முப்பிடாதி.
ஏ தங்கச்சி உச்சினி மாகாளி, இந்த மகிடாசுர வர்றான இவன் கொஞ்ச நேரம் விளையாண்டு பார்ப்போமா?
ஆமா, எக்கா, இவன் வருவதை பார்த்தால் இவன் சண்டைக்கு வாரானா இல்லை சமாதானம் பேச வாரான்னு தெரியலை.
என்ன? சரி சரி, தெரியல,
கொஞ்சம் அவனை விட்டு பிடிச்சி பார்ப்போம்.
விட்டு பிடிச்சு பார்ப்போமே அப்படின்னு கன்னி பெண்களாகவே இருந்தவர் 5 வயது சிறு குழந்தை போலே வடிவெடுத்தார்.
சரி சரி. இவ காளியர்கள் 8 பேரும் உச்சினி மகாளி, முப்புடாதி, தங்கமாரி, துர்க்கையம்மா, மாரியம்மா, இவ விளையாட பிறந்தவ சிறுதுளவு வச்சு விளையாடி கொண்டிருக்கான்.
சரி சரி, விளையாடி கொண்டு இருக்கான்.
ஆமா.
மகிடாசுரன் அதே இடத்திலே வந்தான்.
சரி.
ரதத்தை திருப்பி பார்த்தான்.
ஆமாம்.
ரதத்தை திருப்பி பார்த்து ஏதோ காவலர் வந்து நம்ம கிட்ட என்ன சொன்னா?
அதாவது 8 பேர் வந்திருக்கிறா, 6 லட்சம் காவலர்களையும் கொன்று குமிச்சிருக்கான்னு சொன்னான்.
சரி, அப்படித்தானே சொன்னா?
இங்க ஒண்ணுமே இல்லையே.
இங்கு வந்து பார்க்கும்போது 5 வயது சிறு குழந்தையெல்லாம் விளையாடி கொண்டிருக்கு.
சரி. அவ சின்னஞ்சிறு குழந்தை, அவ சிறு சுளவு வச்சு விளையாடிக்கிட்டு இருக்கா.
சரி, இவங்க கிட்ட போய் நம்ம பேச முடியுமா?
ஆமா, இவங்களோடு சண்டை செய்யக்கூடாது.
அப்படி பேசணுமானால் மன்ன மகிடாசுரனை யாரும் மதிக்க மாட்டாங்க,
சரி. ஆமா, சின்ன குழந்தையோடு சண்டை செய்ய முடியுமா அப்படின்னு மகடாசுரர் ரதத்தை மெல்ல திருப்புறான்.
முடியாது. லேசாதான் திருப்பணாம்.
சரி.
அப்படி அங்க இருக்கக்கூடிய சந்திரமாரி கடியிலே கண்டார்.
ஆமா.
எக்கா முப்பிடாதி, நாமளை சின்னஞ்சிறு குழந்தை என்று மனதில் நினைத்து
எக்கா, அவன் மகிடாசுரர் ரதத்தை திருப்பி கோட்டைக்கு போறான்.
ரதத்தை திருப்பிட்டுல போறான்.
எக்கா, இவனை விட்டுறக்கூடாது.
என்ன விடக்கூடாது.
இவனை விட்டுட்டும்னு வச்சுக்கோ, இவன் போய் கோட்டையில படுத்தா எழுந்திருக்க 6 மாதம் ஆகும்.
சரி, 6 மாத காலம் ஆகும்.
அது வரைக்கும் நம்ம மகட சம்பாரம் போர் முடிக்க முடியாமல் காத்திருக்க முடியாது.
சரி
எக்கா அவனை கூப்பிடுக்கா, எக்கா கூப்பிடு.
அப்படின்னு அஷ்டகால 8 பேர் கடியிலே கண்டாள்.
சரி
மகிடாசுரனை கடியிலே கண்டு அவள் அங்கு எப்படி அழைக்கின்றார்?
சரி. அவ மகிடாசூரனை எப்படி அழைக்கிறார்?
எரும மாட்டுக்குத்தான் பிறந்த பயனே,
பிறந்த பயலே,
பிறந்த பயிரே,
ஏ பிறந்த பயனே,
பிறந்த பயலே,
பிறந்த பயிரே,
எங்கே போறாய் மகிடாசூரா?
எரும மாட்டுக்கு பிறந்த பயலே,
ஏ பிறந்த பயனே,
எங்கே போற மகிடாசூரா? ஏ ஏ
கண்ணி என்றே நினையாதடா,
நினையாதடா,
ஏ நினையாதடா,
நினையாதடா,
காளியாக வந்திருக்கே,
காளியாண்டே நினைக்காதாடா,
ஏ நினையாதடா,
காளியாக வந்திருக்க. ஏ
நை மங்கை என்றே நினையாதடா,
நினையாதடா,
ஏ நினையாதடா,
நினையாதடா.
மாகாளியாய் வந்திருக்கே,
வந்த என்று நினைக்காதடா,
ஏ நினையாதடா.
மாகாளியா வந்திருக்க.
அட்டே மகிடாசூரா,
ஏ மகிடாசுரா,
எரும மாட்டுக்கு பிறந்த பயலுக்கு பிறந்த பயல மகிடா, ரதத்தை எங்க திருப்பிட்டு போற?
ஆ எத்தனை பயலுக்கு தான் பிறந்தான்?
அது அடுக்குமொழி.
ஓ, அடுக்குமொழி.
ரதத்தை இங்க திருப்பு.
எங்க போற?
என்னென்ன கண்ணி நினைச்சியா?
காளியா வந்திருக்கிறேன்.
என்ன மங்கை என்று நினைச்சியா?
மாகாளி 8 பேர் வந்திருக்கிறோம்.
மகிட சம்பாரம் போர் முடிப்பதற்காக அஷ்டகாளி 8 பேர் வந்திருக்கின்றோம்.
ஆமாம், என்னை கன்னி என்று நினைக்காதே.
சரி,
நாங்கள் 8 பேரும் காளியாக வந்திருக்கிறோம்.
எங்களை சின்னஞ்சிறு குழந்தை என்று மனதில் நினைத்து ரதத்தை திருப்பிட்டு போறியா?
ஆமாம், எங்க திருப்புற?
ரதத்தை இங்கே திருப்பு அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய மகிடாசுரன் காதிலே கேட்டான்.
ஆமாம், சரி. ஆகா,
சின்னஞ்சிறு குழந்தையாதான் இருந்துச்சு.
ஆமா,
ஆனா இப்ப குரலை கேட்கும்போது
இவ பேசுவதை பார்த்தா
எரும மாட்டுக்கு பிறந்த பேர மகிடான்லாம் கூப்பிடுறா.
ஒரு ஆடவனை பார்த்து ஒரு சின்னஞ்சிறு குழந்தையா இருக்கிறவா எரும மாட்டுக்கு பிறந்த பையன்னு சொன்னா கோபம் வருமா வராதா?
சரி சரி, வரதனை செய்யும்
மகிடாசுரனுக்கு சும்மா சொர்ன்னு கோபம் வருது,
அடி ரதத்தை திருப்பி பார்த்தான்.
உச்சிக்கு ஏறுது.
வரதனை செய்யும்.
ஆமாம்,
இப்பதான் காவலர் சொன்ன மாதிரி 8 கன்னி பெண்கள் தான் வந்திருக்காங்க.
சரி, இவ வந்திருப்பது 8 கன்னி பெண்கள் வந்திருக்கிறான்.
கன்னி பெண்கள் தான் வந்திருக்காங்க. அப்படி மகிடாசுரன் கடையில்.